என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? எழுத்துப்பூர்வமா கொடுத்தீர்களே. மீண்டும் மீண்டும் ஏமாற்றினீர்களே. அடைத்த மதுக்கடையை ஏன் திறந்தீர்கள்?
அரெஸ்ட் ஆகிறப்ப வெளில போங்க, இல்ல வெளியே போங்க, வெளியே போங்க. போங்க, உள்ள போங்க. அரெஸ்ட் ஆனா வாங்க, வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போங்க. போங்க, போங்க. ஆமா. முடியாத ஆள் போங்கம்மா. முடியாத வீட்டுக்கு போங்க.
நீங்க போறீங்களா?
ஏப்பா, ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா, ஏறுங்கம்மா.
Sir, reporter sir.
நான் கையில மரியாதையா கையில தர்றேன். ஏன் அராஜகம் எதுக்கு பண்றீங்க? கையில தர்றேன்னு சொல்றேன். தர மாட்டேன்னு சொல்லலையே. தர்றேன்னு சொல்றேன்.
கோவில் முக்கியம் இல்லையாங்க, மதுக்கடை தான் முக்கியம் அந்த அரசாங்கத்துக்கு. காவல்துறை அதுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எடுப்பா, வண்டி எடுப்பா, வண்டி எடுப்பா.
நான் வந்தா என் பிள்ளைங்க தான் வரும். என் பிள்ளைங்க வரணும். இதெல்லாம் வரணும், என் பிள்ளைய விட்டு வர முடியும். என் பிள்ளைங்க எங்க வரும்? பிள்ளைய விட்டது யார் பார்த்துக்கிறா? என் பிள்ளைய விட்டு.
ஏம்மா, கிளம்புங்கம்மா, வீட்டுக்கு கிளம்புங்க.
வீட்டுக்கு போறதா இருந்தா போயிருங்க, ஒரு சான்ஸ் தாரோம். இல்ல ரிமாண்ட் உள்ள போறதா இருந்தா கிளம்பிருங்க.
கொலை குத்தம் பண்ணிட்டு எல்லாரும் நில்லுங்க. அதனால அரெஸ்ட் பண்ண முடியாது, உள்ள வைக்கட்டும்.
ஆமா, பேசுறவங்களை ஏத்துருங்க. இந்த மாதிரி வந்து தேவையில்லாம.
இல்ல, இல்ல, வண்டியில.
அம்மா, நீங்க கிளம்புங்க. அம்மா, கிளம்புங்க.
தம்பி, செல்ல கொடுப்பா.